அதே இதென்ன புது திருச்சி சிவசாஸ்திரம். அமுதா, இந்த மந்த குடிய நான் குடிச்சா உனக்கு நோய் எப்படி குணமாகும்?
நீங்களே குடிங்க. ஏன் ஆகாது?
என்ன?
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதானே.
ஐயோ எலும்பு நொறுக்குது, விடுமா குடிய.
இதை நான் குடிக்கணும்னா நான் ஒண்ணு கேட்பேன், அதை நீங்க கொடுக்கணும்.
நான் கொடுக்குறேன், நிச்சயமா கொடுக்குறேன்.
நிஜமா?
குடிய.
நான் எது கேட்டாலும் கொடுக்கணும்.
ஐயோ கண்டிப்பா கொடுக்குறேன்.
அப்ப கொடுங்க.
என்னது?
அதான்.
ஐயோ நாய்க்குட்டியா இருக்கு கூப்பிடுறது.
அது இல்ல, நிச்சயதார்த்தம் நடந்தோன்னு கொடுத்தீங்களே, இங்கே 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 இங்கெல்லாம்.
ஐயோ அது நான் கொடுக்கூடாதுமா.
ஏன் கொடுக்க கூடாது? நீங்க தான் கொடுக்கணும். கொடுக்க போறீங்களா இல்லையா?
ஐயோ கொடுக்க கூடாதுமா.
கொடுங்க கொடுங்க, கொடுக்க போறீங்களா இல்லையா?
சொன்னா ஐயோ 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 ஐயோ, அடி வாங்குறது நான், அழகு நீயா? ஐயோ ஐயோ
என்ன நடந்துச்சு? என்னப்பா நடந்தது?
அம்மா, மருந்தை குடிக்க சொன்னேன், அதுக்காக இப்படி போட்டு அடிக்குதும்மா.
அப்பா அம்மா, இந்த அத்தானை நான் ஒண்ணு கேட்டேன், கெஞ்சி கெஞ்சி கேட்டேன், கொடுக்க மாட்டேன்றாரு. அது கொடுத்தாதான் நான் மருந்து சாப்பிடுவேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, எதையோ திருடி வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்னங்க நீங்க ஒண்ணு குழந்தைகிட்ட போய் விளையாண்டுகிட்டு கொடுத்துருங்க.
என்னங்க அது, நீங்களும் விவரம் தெரியாம அது என்ன கேட்க தெரியுமா?
என்ன கேட்டா உனக்கு என்ன? என் பொண்ணு ஆசையா கேக்குறா. உங்க அப்பா மட்டும் சொத்தா பாயா போகுது, கொடுத்து தொலை.
சும்மா குடு மாமா.
குழந்தையே குடுன்னு சொல்லுது, கொடுங்க
நான் கொடுக்கறதா?
கொடுங்க.
கண்டிப்பா கொடுத்துருவேன்.
என்னங்க பயமுறுத்துறீங்க?
ஐயோ, என் பொண்ணு அழறா, என் வயிறு எரியுதே.
என்னங்க அவளுக்கு வேற எரியுதான், கொடுங்களேன்.
சரி கண்ண மூடு, நான் கொடுக்குறேன். கொடுத்து முடிகிற வரைக்கும் கடை தரக்கூடாது.
சரி முடிக்கிட்டேன்.
மூடு கண்ண. நீங்க ரெண்டு பேரும் கண்ண மூடுங்க.
நாங்களுமா ஒரே நேரத்துல எல்லாருமா?
ஆமா, 3 நாள் தான் கொடுப்பேன்.
ஐயோ சீக்கிரமா முடிக்குங்கப்பா.
இருங்க இருங்க.
மூடாண்டே.
மூடிட்டேன் மூடிட்டேன்.
என்னது சத்தம் கேக்குது?
இங்கே இங்கே அப்புறம் இங்கே.
கண்ண தர.
எங்க நல்ல
ஆமா ஆமா ஆமா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அப்பா வா வா வா, டாக்டர் காசு தான் இன்ஜெக்ஷன் போட. ஆமா வா.
இங்க வாங்க.
என்ன
என்ன கேட்டிருக்கா பாத்தீங்களா?
உன் மகளாச்சே, அதைத்தான் கேப்பா.
சரி சரி, உள்ள வாங்க.
உனக்கு ஞாபகம் வந்துருச்சா? தரேன்.
என்னது
மறந்துடு. பெரிய என்னமோ புதுசா கேக்குற மாதிரி கேக்குற.
எவ்வளவு சூடான செய்தி சுறுசுறுப்பான விஷயம். இந்த கோயம்புத்தூர்ல ஒன்ன போல ஒரு அழகான பொண்ணு, அவளுக்கு ஒரு புருஷன், அவன் குடிகாரன்.
ஐயோ,
அந்த குடிகாரனுக்கும் சிநேகிதன். ஒரு நாள் அந்த சிநேகிதன் என்ன பண்ணா, அந்த குடிகாரனை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்தான். அந்த குடிகாரன் இல்ல, பொண்டாட்டி இருந்தா. அவட்ட போய் இந்த மாதிரி சௌக்கியமா புருஷன் எங்கன்னு கேட்டான். அவ்வளவுதான். இதை 4 பேர் பார்த்தோம். அவ்வளவுதாம்மா, கசாம் புசான்னா.
என்ன அது கசாமுசா?
அதாவது இந்த சிநேகிதனுக்கும் அந்த பொண்ணுக்கும் அப்படி அப்படின்னு கதை கட்டி விட்டாங்க. அவ்வளவுதான். இது அந்த குடியாருக்கு தெரிஞ்சது. வந்தது ஆத்திரம், எடுத்தா கத்திய, குடிச்சா பொண்டாட்டி கொண்டே வெட்டா கழுத்தை, தூக்கினா தலைய, தெரு தெருவா லோ லோ அலைஞ்சான். அப்படியே போனான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. எப்படி கதை?
கதை இல்லையா? கதை இல்ல, இந்த வீட்டுல உண்மையா நடக்க போகுது.
என்ன அது?
ஆனா வெட்ட போறது என் கழுத்தை இல்ல, உன் கழுத்து.
என்ன சொல்ற?
இன்னைக்கு என் புருஷன் வராயா?
அப்படியா? இந்த ஆறுமுகம் பட்டாக்கத்தி.
ஆமாயா, நீ மரியாதையா போயிடியா.
நான் ஏன் போறேன்? உன் ஆறுமுகம் வரட்டும், இல்ல 6000 முகம் வரட்டும், நம்ம அசைச்சிக்க முடியாது.
ஐயோ, அவன் சாராயம் குடிச்சிட்டு வருவான்.
கதை எங்க இருக்கு?
யோ, நீ குடிப்பியா?
விஜய் எடு ஐயா, குடிக்காதேன்னு புத்தி சொல்றதுக்காக கேட்டேன்.
கேட்க மாட்டாயா? அவன் கேட்கவே மாட்டான்.
சொல்றபடி சொன்னா எல்லாரும் கேட்பாங்க.
யோ, உன் காலை பிடிச்ச கேட்கறையா, தயவு செஞ்சு போயிடியா.
முடியாது, நான் கோடையில பயந்து ஓடுறதுக்கு நான் இங்கதான் இருப்பேன்.
ஆனா ஆண்டவனே, நீதான் இந்த ஆளை காப்பாத்தணும்.
உங்க ரெண்டு பேரையும் நான் காப்பாத்துறேன், பயப்படாத.
காப்பாத்து.
யா பாப்பா, நான் இங்கதான் படுத்து தூங்கும்.
யோ யோ, யாரையா நீ? ஏன் வீட்டுல படுத்துட்டு?
ஓ, நீதான் பட்டாக்கத்தி யாரு முகமா? என்ன சௌக்கியமா?
நான் சரி சரி, முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஆரையா காலி பண்ண சொல்ற? இந்த அண்ணன் தான் சாப்பாட்டையும் போட்டா இங்கேயே படுத்துக்கிட்டு இருந்தான். அவன் வந்து சொல்லட்டும், நான் போறேன்.
ஓஹோ, அண்ணா சாப்பாடு வேற போட்டாளா?
கருவாட்டு குழம்பு போட ரொம்ப பிரமாதமா போட்டேன்.
இரு இரு, முதல்ல அவ தலைய சீவிட்டு அப்புறம் வந்து ஓன் தலைய சீவரேன். இரு வர்றேன்.
பெரிய சீப்பா எடுத்துட்டு வா, தலை சீவி ரொம்ப நாளாச்சு.
ஏய் அண்ணா, வீங்க போகுதடி உன் கண்ணா. ஏய்
ஐயோ, அட பாவி, மறுபடியும் குடி குடி குடிச்சிட்டு வந்துட்டியாயா?
ஆமாடி, நான் குடி குடின்னு குடிச்சுதான் வந்தேன். உன்னை ஆடி ஆடி நான் ஆடிக்கத்தான் போறேன். இந்தா வாங்கிக்க. ஏய், யாரு அவன்? திண்ணையில படுத்துக்கிட்டு இருக்கானே, யார் அவன்? சொல்ல மாட்டேன்.
ஐயோ, அந்த ஆளை ஒண்ணும் சொல்லாதயா, அந்த ஆளு தங்கமான ஆளியா.
ஏய், புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. உனக்கு அந்த ஆளுக்கு என்னமா இருக்குது? நிச்சயம் இருக்குது. வாங்கிக்க.
ஐயோ ஐயோ, ஏன் யார் இப்படி அடிக்கிற?
சத்தம் போடாதே,
ஐயோ ஐயோ,
சத்தம் போட்டு பேசாதே,
ஏன் யார் இப்படி போட்டு கொல்ற?
கொன்னு புடுவேன்.
ஐயோ ஐயோ, ஏயா நீ நல்லா இருப்பியா? ஏன் இப்படி சித்திரவதை செய்யற?
எதுத்தா பேசுறேன்? இந்த வாங்கிக்க.
ஏயா இப்படி என் உயிரை வாங்குற?
உன்ன மாத்திரம் இல்லடி, உன்ன மாத்திரம் இல்ல. அங்க வெளியே படுத்திருக்கானே அவனை ஒரு கை பார்த்துட்டு வர்றேன். இரு வர்றேன்.
ஏய், உள்ளே வந்துட்டியா? இரு, உன் குடலை எடுத்துறேன்.
குடித்தான் தெரியுமா, முளைச்சாதான் மீசை, நான் மீசை இல்லை.
செல்வராஜ், செல்வராஜ்.
என் பேர் செல்வராஜ் இல்லையா?
சுந்தரராஜ், சுந்தரராஜ்.
உனக்கு ஏதாவது ராஜ் வேணுமா உனக்கு?
நாகராஜ், நாகராஜ்.
அது உனக்கு என்னையா வேணும் உனக்கு?
மது கடைக்கு வழி.
இந்த நிலைமையிலையா?
வழி
வழி. இங்க வா, இந்தா இந்த படி.
சுடுகாட்டுக்கு, சுடுகாட்டுக்கு வழி. யுவராஜ், சுடுகாட்டுக்கு வழி.
மதுக்கடைக்கு போறவன் சீக்கிரமா சுடுகாட்டுக்கு தான் போகணும். அதான் ஒரே வழிதான் போ. அது இதுல மறைவு வேற. பக்குவமா. யோ, இப்பவே சுடுகாட்டுக்கு போகாம போல் இருக்கு. ஐயோ கன்றாவி.
பாருங்க, உங்க படத்துல நாங்க நடிக்கணும்னா எங்களுக்கு முதல்ல ஸ்டோரி தெரியணும். கேரக்ட் நல்லா இருந்தாதான் நாங்க ஆக்ட் பண்ணுவோம்.
நீங்க இப்படி கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் கையோடைய கதாசிரியரை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
அப்ப ஆரம்பிக்கலாமா?
இது உங்க சொந்த கதை தானா?
கொஞ்சம் இப்படி வரீங்களா? 30 வருஷமா என் மூடையில தோண்டி நாளுக்கு நாள் மெருகேறி மெருகேறி அடாடாடாடா கதையாது. அற்புத படைப்பு, அமர காவியம்.
உங்க வயசு தமயந்தி அண்ணன் கர்ப்பத்திலேயே கதை எழுதியிருக்கிறாரு.
29.
உட்கார்ந்து கேட்போமா? வாங்க வாங்க. தமயந்தி உட்கார்.
உட்காருங்க.
அதாவது
உட்கார்ந்து சொல்லுங்களேன்.
ஐயோ, இவருக்கு உட்கார்ந்தா கதை வராதுங்க.
டேய்,
சரி சரி, நில்லு சொல்லு.
நான் சொல்லக்கூடிய கதையிலே காதல் உண்டு, வீரம் உண்டு, கண்ணீர் உண்டு, பாசம் உண்டு, மோசம் உண்டு.
தமயந்தி,
கதை உண்டாயா?
உண்டு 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 கொடுத்த சீமான்களையும் அண்டி பிழைக்கும் ஏழைகளையும் பின்னி எழுதப்பட்ட கண்ணியின் கதை.
இதெல்லாம் என்னங்க?
மியூசிக், இசை அமுதம்.
இதையும் நீங்களே போடுறீங்களா?
ஆளினால் நான் தான்.
தமயந்தி, நேரத்தை பத்தியா? மேல மேல.
இதோ தவமிருந்து கண்ட தங்க தமிழகம். அந்த தங்க தமிழகத்திலே ஒரு தன்மான அரசு, அந்த அரசுக்கு சொந்தமான ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியிலே ஒரு மகளிர் விடுதி, அந்த மகளிர் விடுதியிலே ஒரு மான் தளிர். அவர்தான் என்னுடைய கதாநாயகி.
ஐயா, கதை சொல்லியானாக்கா கண்ணத்திலேயா கைய வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கதை என்ன உடனே காலேஜ் தானே? பார்த்து பார்த்து புளிச்சு போன ஐடியா. ஏ காட்டூர் கிராமத்துல களத்து மேட்ல அப்படி இப்படி போற ஒரு கிராமத்து பொண்ணா இருக்க கூடாது உங்க கதாநாயகி?
அம்மா, எனக்கு கூட இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு போட்டு சலிச்சு போச்சுமா. கிராமத்து பொண்ணா ட்ரெஸ் பண்ண ஆசையா இருக்குமா.
என்னங்க குழந்தை ஆசைப்படுது, கதையை மாத்த சொல்லுங்க.
அம்மா நீங்க உட்காருங்கம்மா. யோ கதாசிரியரே, அம்மா சொல்ற மாதிரி கதையை மாத்தேயா?
கதை எழுதுறத விட காப்பி குடுக்கிற உத்தியோகம் நல்ல உத்தியோகம்.
அப்ப இத புடி. என்னங்க அந்த கூஜா நல்லா இல்ல?
கும்பகோணத்திலே வாங்குனீங்க.
எங்க வாங்கினா நாங்க எடுத்துக்கங்க.
எங்க வாங்குனீங்கன்னு தான் கேட்டோமே தவிர நாங்க எங்களுக்குன்னு சொல்லல. எங்க வாங்குறீங்கன்னு தான் கேட்டோம். அம்மா பிரமாதமா கதையை ஓகே பண்ணிட்டாங்க. 100 நாளைக்கு பஞ்சம் இல்லாம ஓஹோன்னு ஓடும். அட்வான்ஸ்
இதோ ரெடியா கொண்டாந்துருக்கேங்க.
அப்ப நீங்க புறப்படுறீங்க.
வரங்க. வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
செய்யுங்க ஆசிரியரே. தமயந்தி, நீ நல்லா கதை பண்ற. 5001.
சார் சார்
வாங்க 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 வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உட்காருங்க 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 உட்காருங்க.
ஐயா ஐயா ஐயா, என்ன மரியாதை!
என்ன சமாச்சாரம்? எங்க இருந்து வரீங்க? விலாவரியா சொல்றது.
ஊர்கோடியில் இருக்க அந்த சேரியில இருந்து வர்றேன்.
எந்திரி எந்திரி எந்திரி. அட எந்திரி. ஏன்னா சேரியில இருந்து வந்துட்டு சோபால வந்து உட்கார்ந்துகிட்டியா?
ஓஹோ, அதுவா சமாச்சாரம்? அம்மா, நான் உங்ககிட்ட யாசகம் கேட்க வரல. உங்க பொண்ணு சுமதிய புக் பண்ண வந்திருக்கேன்.
அப்படியா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சுமதியா புக் பண்ண வந்திருக்கிறேன்னு நீங்க முதல்லயே சொல்லியிருந்தா அம்மா உங்களை எழுந்துருன்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இல்ல தமயந்தி?
ஆமாங்க. என்னங்க நம்ம கம்பெனி எதுங்க? என்ன படம் எடுக்க போறீங்க?
எப்பங்க பூஜை, எப்பங்க ஷூட்டிங், எப்பங்க எங்களுக்கு அட்வான்ஸ்?
ஆஹா, நான் சினிமா படம் எடுக்க வரலீங்க. எங்க சேரி சீர்திருத்தம் பண்றதுக்கு நிதி சேர்க்கணும். அதுக்காக உங்க பொண்ணு சுமதியை வச்சு நாடகம் போடுறதுக்காக கேட்க வந்தேன்.
எந்திரியா, எந்திரி எந்திரி. பிரி நாடகம் போட வந்திருக்கியா? பிரியா பிரி. ஆளை பார்த்தோன்னு நினைச்சேன்.
இந்தாம்மா, நீங்க சும்மா ஒண்ணும் நடிக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தொகையோ அதை கொடுத்துடுறோம்.
அப்படியா? உட்காருங்க இல்ல இல்ல இல்ல, நீங்க உட்காருங்களேன்.
உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல.
நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. கோயிலை கட்டுறேன், கோபுரத்தை கட்டுறேன், குளத்தை வெட்டுறேன், ஆளாளுக்கு ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வந்துடுறாங்க. நீங்க அந்த லிஸ்டோ?
அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நாடகத்துக்கு எவ்வளவு பணம் வேணும் அது சொல்லுங்க.
தமயந்தி, நம்ம நாடகத்துக்கு எவ்வளவு வாங்குறோம்?
என்ன சீனு செட்டு, எனக்கு ஜூஸ், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் சேர்ந்து என்ன ஒரு 5000 ரூபாய் ஆகும்.
குறைச்சல 5000 தாங்க.
5000 ரூபாய்? ஐயா, இது வரைக்கும் எழுந்து எழுந்து நீங்க சொன்னீங்க, இப்ப நானே எழுந்திருக்கிறேன்.
உட்காருங்க.
இது கட்டுப்படி ஆகாதுங்க. 5000 ரூபாய் என் கையில இருந்தா இந்நேரம் சேவை சீர்திருத்தம் பண்ணிருப்பேன். பாத்தீங்களா?
1 ரூபாய் 2 ரூபாய் குறைச்சிக்கலாம் நமக்குள்ள. என்ன
காய்கறி வியாபாரமா முடியா?
என் பொண்ணு சுமதி இதுல நடிக்கிறதுக்கு நாடகத்துக்கு வந்திருக்குது. என்ன நாடகம் நடிக்க போகுது? ரோமியோ ஜூலியட் நாடகம் நடிக்க போகுது.
இப்ப ஓம் பிரசங்கத்தை யாரையா கேட்டா? நாடகத்தை முதல்ல ஆரம்பிங்க அண்ணா.
இதோ இப்ப உடனே போய் பெல் அடிக்கிறேன். தமயந்தி, அடி பெல்ல.
அண்ணே கொஞ்சம் இருங்கண்ணே.
ஏப்பா கதாநாயகா, கொஞ்சம் சரியா நில்லேப்பா.
அவரால் எப்படி நிக்க முடியும்? அவர்தான் நில கொள்ளாம தவிக்கிறாரே.
நீ பெல் அடிக்கிற வரைக்கும் அப்பிக்கிட்டே இருப்பிய. ரெடியா ரெடியா
ரெடியா ரெடியா? அண்ணா குடியா குடி குடிச்சு நிக்கிறானே.
அட பாவி, இன்னைக்காவது நீ ஒழுங்கா நடிக்கணும்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன்.
நீங்க சொன்னது ஒரு காதுல ஒழுங்கா குடிக்கணும்னு விழுந்துருச்சு போல இருக்கு.
நடிக்கும் தம்பி, இன்னைக்கு நாடகத்துக்கு என்ன வசூல் ஆகும்?
குறைஞ்சது 5000 ரூபாய்க்கு மேலே கிடைக்க போகுது.
இது மாதிரி 10 நாடகம் போட்டா நம்ம சேரியில பள்ளிக்கூடம் கட்டலாம், ஆஸ்பத்திரி கட்டலாம்.
நாடகத்தை சீக்கிரம் ஆரம்பிக்கலன்னு தனக்கெல்லாம் கலாட்டா பண்றாங்க.
என்ன ஏன்னா பயப்படுற?
சுமதி, என்ன இன்னைக்கு நாடகம் ஸ்பீடா இருக்கணும்னு ஸ்பிரிட் சாப்பிட்டேன்.
அட பாவி, ஸ்பிரிட்டியா குடிச்சிட்ட? நீ வேகமா வசனம் பேசினா என் பொண்ணு ஜிகினா எல்லாம் எரிஞ்சிடுமேடா.
என்னங்க இப்படி கல்லு வந்து விழுதுங்களே?
அடுத்த போல சேர் வந்து விழுதி.
யா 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 ஏயா லேட்டு ஜனங்க கேட்டா பண்ணாங்கய்யா.
எங்களை என்னய்யா பண்ண சொல்ற? அரங்கத்துல ஆடுன்னா அந்தரங்கத்துல ஆடுறானையா.
நடிக்கிறதுக்காக அட்வான்ஸ கொடுத்தோம், நடிச்சதுக்கு அப்புறம் குடிப்பான்னு பார்த்தோம், அவன் அட்வான்ஸாவே குடிச்சிட்டு வந்துட்டானே.
ஆ
அட்வான்ஸ் பொல்லாத அட்வான்ஸ்.
ஐயா கலைக்கூடமா இது? இவன் கலைக்காரனாக்கா கடைசி மேக்கப்பே கலைஞ்சிருக்கான் ஐயா. ஏய்யா குடியாரனா போய் நடிக்க சொல்றீங்க?
தம்பி, குடிய பத்தி நீ பேசாத, உனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
ஓஹோ, தெரியலன்னா பேசக்கூடாதா?
இந்த நாட்டில் எவன் ஒருவன் குடிக்கவில்லையோ அவனுக்கு கலையே வராது.
ஐயோ,
ஐயா குடிக்கலைன்னா உனக்கு கலையே வராம இருக்கலாம், ஆனா போதை ஜாஸ்தி ஆச்சுன்னா கொலையே வரும்.
மூடு மூடு மூடு.
நான் அதுதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
எதை நான் உன் வாய சொல்றேன்.
கடை ஏய், நீ ஏன் வாயை மூடலாம்? மக்கள் சத்தம் போடுறாங்களே, அவங்க வாய் யார் மூடுறது? யோ, நாளை என்ன ஆச்சு?
ரோமியோ ஜூலியட் நாடகம்னு விளம்பரம் பண்ணிருக்கோம், தேவதாச நடத்துறதே.
சொன்னபடி நடக்கலனா ஜனங்க சும்மா விட மாட்டாங்களே.
முச்சந்திய நிக்க வச்சு ஊதி ஊதி தோலை ஊசி விடுவாங்க தெரியுமா?
ஐயோ கல்லு விழுது.
போச்சு போச்சு, உங்களால எனக்கும் கெட்ட பேர். யோ கண்டா, யோ சீக்கிரம் போய் தெரியுங்க ஐயா, நான் போய் சமாதானப்படுத்துறேன்.
என்னையா என்னங்கய்யா?
தம்பி என்னாச்சு தம்பி? தம்பி,
அந்த ஹீரோ இருக்கானே ராயப்பாத்து, அவன் குடிச்சு மயங்கி கிடக்கான் ஐயா.
ஆமா. ஐயோ தம்பி, நாடகம் நின்னு போச்சுன்னா வசூல் பண்ணி பணத்தையெல்லாம் மோசம் பண்ணி விட்டோம்னு குடிசையை குறைச்சு விடுவாங்களே தம்பி.
ஐயோ
தம்பி ஏதாவது நீதான்
நான் என்னையா பண்றது? அவன் தன்னை கெடுத்துக்கிட்டா பரவாயில்ல, ஊரார் குடியெல்லாம் கெடுக்கிறான் ஐயா. நான் என்னையா பண்றது?
தம்பி.
நீ போய் எப்படியாவது அவனை தெரிய வை.
என்னங்க இது திரும்பி கல்லுக்கெல்லாம் விழுகுது?
திருப்பி திருப்பி என்னையே கேக்குறீடி, நான் என்னடி பண்ண முடியும்?
அம்மா ஒரு ஐடியா.
எல்லாரும் ஓடிங்களான்றியா?
வாங்கப்பா நீங்க வேற.
ஏமா இந்த மாணிக்கம் தான் நல்லா பாடுவாரே, அவரை வச்சு இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணா.
என்னங்க அந்த மாணிக்கம் பாக்குறதுக்கு ஜம்முன்னு ஹீரோ மாதிரி இருக்கான்.
என்ன சொன்ன? ஒரே மொத்த மொத்திடுவோம் உன்னை.
ஐயோ நீங்க ஒண்ணு ஆக்ட் பண்றதுக்குங்க.
அதானே பார்த்தேன், எனக்கு குப்புன்னு வேர்த்து போச்சு.
ஆமா உங்களுக்கு இப்படித்தான் அடிக்கடி வேர்த்துக்கிட்டே இருக்கும்.
சார் சார், ஹீரோ எங்க?
அவ ஹீரோ இல்ல ஜீரோ. வாங்க தம்பி. ஐயோ எப்படி படுத்திருக்கிறான் பாத்தீங்களா? 2 நாளைக்கு எழுந்திருக்க மாட்டான்.
இவன் எழுந்திருக்க 2 நாள் ஆகும். நம்ம நாடகம் ஒழுங்கா நடத்தலைன்னா அவங்க அடிக்கிற அடியில நம்ம எழுந்திருக்கிறதுக்கு 2 மாசம் ஆகும்.
மாணிக்கம் ஒண்ணு பண்ணுங்களேன், தயவு செஞ்சு நீங்களே ஆக்ட் பண்ணிடுங்களேன்.
என்ன? ஐயோ நம்மளால முடியாதுமா.
தம்பி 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 தம்பி, நீ தான் பாக்குறதுக்கு அழகா ராஜா மாதிரி இருக்க, நீ ஆக்ட் பண்ணிடுப்பா.
ராஜா மகாராஜா மாதிரியா இருக்கிற ஆள ராஜா என்ன கோவம் வருமா வராதா?
ஐயோ என்ன இது?
நீங்க சும்மா மேடைக்கு வந்து நின்னா போதும்.
மாணிக்கம்
எப்படியா நிக்கிறது? வேக போலாம்.
மாணிக்கம் பிளீஸ் சரின்னு சொல்லுங்களேன்.
நான் சொல்ல கேட்டேன், என்னால முடியாதுமா. என்ன
நீ நேரம் பார்த்து தகராறு பண்ணுவிய.
நியாயத்தை பார்த்து நான் தகராறு பண்றேன்.
தம்பி தம்பி இத பாரு, முடியாதுலாம் சொல்லக்கூடாது, நீ இதான் ஆக்ட் பண்ணணும்.
நான் தான் ஆக்ட் பண்ண மாட்டேங்கிறேன், முடியாது.
மாணிக்கம் மாணிக்கம் பிளீஸ் மாணிக்கம் சரின்னு சொல்லுங்களேன்.
ஐயோ நான் சொல்ற கேளுமா.
தம்பி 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 தம்பி,
தொட்டு தொட்டு அவரை கேட்டுக்கினா அவர் சரின்றாரு.
நிச்சயமா சொல்றேன், என்னால முடியாது.
ஐயோ மணிக்க யோசிக்காதீங்களே, வேஷம் போடுங்களேன்.
தம்பி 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 சரின்னு சொல்லுப்பா.
மௌனம் மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. தமயந்தி அடி பெல்ல.
நான் தாண்டி போட்டேன். அடி போடி, நான் தாண்டி முன்னாடி வந்தேன். நான் தாண்டி முன்னாடி வந்தேன். சரியான அடி உன் கதை.
என்னம்மா கதை? தொடர் கதையா சிறுகதையா?
உன் தலை கதை.
நல்ல வேலை செஞ்சீங்க சார். சார், தட்டி கேட்க ஆள் இல்லாம தலகால் புரியாம பேசிக்கிட்டு இருந்தான். அவனை தட்டி கேட்ட மொத ஆள் நீங்க தான் சார்.
ஆமா, நீங்க யாரு?
நான் தான் சார்.
அப்ப சரி.
My name is Velan. I am a பத்திரிகை ரிப்போர்ட்டர்.
ஓஹோ,
என்னடா ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டருக்கு இந்த சேரியில என்ன வேலை அப்படின்னு you are thinking. I know very well sir. இந்த அரசாங்கத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி இந்த சேரி மக்கள் கையில இருக்கு சார்.
அது சரி, ஆனா இந்த மக்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது தான் யாரையுமே காணோம்.
நான் நம்ப மாட்டேன். நீங்க மட்டும் மாத்திருவீங்க சார். வரேன் சார்.
யார் நீங்க? வணக்கம் வணக்கம். என்ன விசேஷம்?
நம்ம சுமதிமா நாடகம்னா மொதல் ஷோ மொதல் டிக்கெட் நாங்க தான் எடுப்போம்.
அப்படியா?
ஏன்னா ரெண்டாவது ஷோவை பத்தி எங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை கிடையாதுங்க.
என்ன சொன்ன?
அதாவது ரெண்டாவது ஷோவுக்கு டிக்கெட் கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல வந்தேன்.
அதுதானே பார்த்தேன். வந்த விஷயத்தை சுருக்கமா சொல்லு, எனக்கு டைம் இல்ல, பேப்பர் படிக்கணும், இங்கிலீஷ் பேப்பர்.
நம்ம தெரு ஜனங்க இருக்காங்களே, அவங்க கிட்ட சுத்தமா இருங்கோ சுத்தமா இருங்கோன்னு எவ்வளவு சத்தமா சொன்னாலும் மொத்தமா கேக்குறதே இல்லைங்க. ரொம்ப குப்பை போடுறாங்க. அதையெல்லாம் நீங்க வந்து
என்ன வந்து பொறுக்க சொல்றியா?
இல்லைங்க, பெருக்க சொல்றேன்.
என்ன சொன்ன? நான் வந்து பெருக்கணுமா?
சும்மா போட்டோவுக்காகத்தாங்க. நீங்க மட்டும் அந்த தொடப்பத்தை எடுத்து அப்படி பெருக்க ஆரம்பிச்சீங்கன்னா எங்க ஜனங்களுக்கு வெக்கம் வந்து பெருக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்க தெருவெல்லாம் சுத்தமாயிடும்.
ஓ, சமூக தொண்டா? எனக்கு எப்பவுமே அதுல ஒரு லைக்கிங் உண்டு. ஆமா, எந்த இடத்த சொன்னீங்க? அண்ணா நகரா?
அண்ணா நகரா? அதுக்கு என்னங்க, அது எப்பவுமே சுத்தமா தான் இருக்கு.
மவுண்ட் ரோடா?
இல்லைங்க, எங்க சேரி.
சரியா, நீ இப்ப இங்க இருந்து போறியா இல்லையா?
அம்மா மறுக்காதீங்க, நீங்க கூட்டுறதுக்காகவே வெள்ளி புடி போட்ட விளக்குமாறு தயார் பண்ணி வச்சிருக்கோம். போட்டாக்காரங்க எல்லாரும் வராங்க.
அப்ப சேரிய கூட்டிடலாம்.
தமயந்தி, கதவு திறந்திருக்குதுன்னு சொல்லி கண்ட பசங்க உள்ள நுழைஞ்சு டேட்டு கேட்டா நீ கண்டபடி கொடுக்க வேண்டியதா? இந்த வீட்டுல ஒரு ஆம்பளை இருக்கிறதாவே நினைப்பில்ல.
இத பாருங்க, வெள்ளி புடி போட்ட விளக்குமாறு கொடுக்கறேங்கிறான்.
யாருக்கு?
நம்ம பொண்ணுக்கு. என்கிட்ட கூட காட்டாம பணத்தை உள்ள வச்சு பூட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா? இன்னைக்கு எவ்வளவு கொடுத்தா அந்த ரத்தனம்?
வழக்கம் போல ஆயிரங்கள் 10.
மொத்தம் அவனை தெருவுல கிடந்த குடிகார பையன் அவனை தூக்கி எவ்வளவு பெரிய சொத்துக்கு அதிபதியாக்கி இருக்கோம். இன்னும் கொடுத்தா என்ன?
அது உங்களுக்கு தெரியுது, உனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியலையே.
ஏன்பா நம்ம கிட்டதான் இவ்வளவு பணம் இருக்கே, இன்னும் பணம் பணம் ஏன்பா அலையறீங்க?
எவ்வளவு பணம் இருந்தா என்னம்மா, அவ்வளவுக்கும் கணக்கு காட்ட முடியுமா?
சொத்து வாங்க முடியுமா?
ஏதுடா பணம், எடுடா கணக்க, புடிடா விலங்குன்னு ஆபீசருங்க வருவாங்களே.
ஆபீசருங்க இருக்கட்டும்பா, இந்த காலத்துல ஜனங்களே வந்துருவாங்க.
வரலாம் ஜனங்க வரலாம்.
காரணம் என்ன? எல்லாம் கருப்பு பணம்.
அத வெள்ளையா மாத்தணும். அதாவது வேற வகையில சம்பாதிச்சதா கணக்கு காட்டணும்.
அதுக்காக தான் உன்னையும் ஆட வைக்கிறோம்.
அது மட்டும் இல்லம்மா, ஜனங்க கண்ணுல மண்ணை தூவறதுக்காக புது யோசனை. சுமதி உன்னையே நடிக்க வச்சு நான் சொந்தமா ஒரு படம் தயாரிக்க போறேன்.
அப்பா,
ஏன்
ஏ
ஏன் சொந்தமா படம் எடுத்தா ஒருவேளை நஷ்டம் வரும், ஒருவேளை நான் நஷ்டம் தான் வரும். அப்ப லாபம் வந்ததா சொல்லி இதுக்குள்ள இருக்கிற அத்தனை கருப்பு பணத்தையும் கணக்கில் இழுப்பேன்.
என்ன மூளை, என்ன மூளை! உடனே போய் ஒரு முழு பக்க விளம்பரம் ஒண்ணு குடுத்துட்டு வாங்க.
என்ன தலைப்பு வைக்கிறது?
சுட்டால் சுமதி.
எதம்மா?
எதையோ தோசையை சுட்டா சுட்டால் சுமதி தயாராகிறது. கதை வசனம் டைரக்ஷன் உரையாடல் நானே.
அம்மா பணம் பணம் அலைவீங்க, கடைசியில ஒரு நாள் சட்டையை பிச்சுட்டு ரோடெல்லாம் அலைய போறீங்க.
என்னடா கண்ணு, உனக்கு முதல்லயே தெரியுமா?
வணக்கம்,
வாங்க வாங்க. யார் நீங்க?
நான் தான் சினிமா சிங்காரி அப்படின்னு ஒரு பத்திரிகைங்க, அதுக்கு நான் தான் ஆசிரியர். இங்க சுமதி அம்மாவை பேட்டிக்கான வந்திருக்கேன்.
அப்படியா, உட்காருங்க.
இருக்கட்டுங்க.
இத பாருங்க, நாங்க இந்த மாதிரி பத்திரிகைக்கெல்லாம் பேட்டி குடுக்கறதே கிடையாது. ஏன்னா நாங்க ஒரு மோட்டர் சொன்னோம்னா அத மாத்தி இன்னொரு மோட்டரா போட்டுறாங்க.
மோட்டரா?
அதாங்க மேட்டர், செய்தின்னு அர்த்தம்.
அதான், அதனால எங்களுக்கு ரொம்ப ட்ரபிள் ஆயிடுது. நீங்க ஒழுங்கா எழுதுவீங்களா?
நான் ரொம்ப பிரமாதமா எழுதுவேங்க.
இத பாரியா, யார் பெத்த பொண்ணோ அந்த பொண்ணுனுடைய போட்டோ இந்த பத்திரிகையில இவ்வளவு அகலமா வந்திருக்குது. நான் பெத்த பொண்ணு அதுவும் போட்டோ உன் பத்திரிகையில அகலமா வருமா?
இது என்னங்க அகலம்? இதை விட அகலமா போடுறேங்க.
ஆமா, உங்க பத்திரிகை எவ்வளவு ஓடுது?
10,000 ஓடுது.
எங்கெங்க ஓடுதுங்க?
எங்கெங்க வாங்குறாங்களோ அங்கங்க ஓடுதுங்க. ஏங்க, நீங்க என்ன பேட்டிக்கான வந்திருக்கீங்களா இல்ல நான் உங்களை பேட்டிக்கான வந்திருக்கேனா? வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Good morning.
வாடா கண்ணு, ஜூஸ் குடிச்சியா?
உட்கார்றா கண்ணு.
குடிச்சேன்.
குளுக்கோஸ் போட்டு கலந்து தானே குடிச்சேன்.
ஆமாமா, கலந்துதான்.
இத பாருங்க, குழந்தை குதிரை சவாரிக்கு போகணும். நீங்க உங்க பேட்டியை குவிக்கா முடிச்சுக்குங்க.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இதுக்குள்ள எப்படிங்க குவிக்கு? உங்களுடைய சொந்த பேரே சுமதி தானா?
இல்ல இல்ல, எங்க அப்பா சோடா கடையில இருந்தப்ப எனக்கு சுப்பாயின்னு தான் பேர் வச்சிருந்தேன்.
சுப்பாய் சோடா இல்லம்மா, சிப்பாய் சோடா. உலக மகா யுத்தத்துல செத்து போன சிப்பாய்களுடைய ஞாபகார்த்தமா நாங்க தயாரிச்ச சோடாவுக்கு சிப்பாய் சோடான்னு பேர் வச்சோம். அந்த கோலி அப்படி சுண்டி விட்டா போதுங்க, டிஷிங்னு சவுண்ட்.
இத பாருங்க, என் குழந்தை பேரு சுமதி தான். நீங்க இனிமே மேற்கொண்டு ஏதாவது கேக்குற அந்த கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
உங்களுக்கு கலைத்துறையில ஈடுபடணும்னு ஏன் ஆசை வந்தது?
அதுங்களா பொறப்புலயே ஏற்பட்ட ஒரு சிறப்புங்க. சின்ன வயசுல வாத்தியாரு ஆனா ஆவன்னான்னு சொல்லி கொடுத்தா இது தானா தையன்னான்னு. எப்பப்ப நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் புழகட பக்கம் போய் சகதிய தாளத்தோட மிரிக்கும். ஆஹா, இது நாட்டியத்துக்குன்னே பிறந்ததுன்னு சொல்லி அதுலயே தூக்கி போட்டுட்டோம்.
அது மட்டும் இல்லைங்க, எங்களுக்கு இந்த ராஜமானியம் வேற நின்னு போச்சுங்களா?
ராஜமானியமா? ஏங்க உங்களுக்கு ஏதுங்க ராஜமானியம்?
என்ன இப்படி கேட்டுவிட்டீங்க? நான் தஞ்சாவூர் கிங்கு வம்சம் இல்ல.
அம்மா என்னம்மா சொல்ற?
சும்மா இரு. ராப்பட்டினி கிடந்தவன்லாம் சினிமாவுக்கு வந்தோம்னா ராயல் ஃபேமிலின்னு சொல்றான். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பெருமையை நாமளே சொல்லிக்கலாமா அப்படின்னு குழந்தை என்ன கண்டிக்குது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
கண்டிக்கிட்டா கண்டிக்கிட்டா, அதனால பரவாயில்ல. ஏங்க இந்த ஹாலிவுட் நடிகர்கள்ல உங்களுக்கு யார பிடிக்கும்?
மொத்தத்துல எல்லாரையும் கும்பலா பிடிக்கும்னு எழுதிக்குங்களாங்க.
ஆமாங்க, ஒருத்தர் பேரை சொல்லி இன்னொருத்தர் பேரை சொல்லலைன்னா நாளைக்கு அங்க இங்க பாக்கும்போது அனாவசியமா என்கிட்ட வருத்தப்பட்டுக்குவாங்க. எதுக்குங்க பொல்லாப்பு?
ஐயே அது சரி அது சரி. ஏங்க இந்த வியட்நாம பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதத்தான் நாடகமா போட்டு சினிமாவா எடுத்து எல்லாம் முடிஞ்சு போச்சுங்களே, இனிமே அத பத்தி என்ன பேச்சு?
ஐயோ ஏங்க நாம் வியட்நாம் நாட்டை பத்தி கேக்குறேங்க, வீட்டை பத்தி கேட்கலைங்க.
இந்த மாதிரி பெரிய விஷயங்களை பத்தி எல்லாம் மேதைங்க கிட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு இங்க வந்து கேட்டீங்கன்னா.
நீங்க சொன்னீங்கன்னா அது கரெக்டா தாங்க இருக்கும். ஏங்க ஐநா இத பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன?
ஐநாவா?
ஐநாவா நைனாவா?
ஐயோ அப்பா, ஐநானா ஐக்கிய நாட்டு சபை.
கேட்டுக்குங்க.
ஓஹோ, அந்த சபாவா? அந்த சபாவில இருந்து எத்தனையோ தபா இந்த வீட்டுக்கு வராங்க. எதுன்னு நமக்கு புரியுதுங்க.
போன வாரம் கூட நம்ம குழந்தை நாடகம் பண்ணணும், அந்த ஐநா சபாக்காரங்க தலகீழா நின்னாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மட்ராஸ் ஜிட்டிலேயே ஐநா சபா தாங்க நல்ல சபா.
நான் தெரியாம கேட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. லாஸ்ட் மேட்டர், உங்களுடைய கல்யாணம் எப்போ?
அத பத்தி தாங்க யோசனை பண்றேன்.
என்னது யோசனை பண்றியா மறுபடியுமா?
என்னங்க நீங்க நம்ம பொண்ணு கல்யாணத்தை பத்தி?
சோப்பா எனக்கு குப்புன்னு வேத்து போச்சுங்க. எழுதிங்க அதையும்.
அது சம்பந்தமா ஒரு திடீர் அறிவிப்பு வரப்போகுது பாருங்க.
திடீர் அறிவிப்பா? திருப்பதியில இருந்தா பழனியில இருந்தா?
இல்ல இல்ல, என் இதயத்திலிருந்து.
அதாவது கலை சேவைக்காக காலமெல்லாம் கன்னியாவே இருக்க போறேன் அப்படின்னு ஒரு நியூஸ் கொடுக்க போகுது இல்லம்மா?
ஆமா ஆமா, நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
எங்களுடைய சினிமா சிங்காரி வாசகர்களுக்காக நீங்க கடைசியா சொல்ற செய்தி என்ன?
வந்து
இதுக்காவது நான் பதில் சொல்றேமா.
சொல்லு சொல்லு.
இப்படிப்பட்ட பதில்களை படிக்கிற இந்த துன்பத்துக்காக உங்க வாசகர்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்கள்.